குலதெய்வ எல்லையில இருக்கிற குள்ள நரிகளோட அடையாளங்கள். அது ஏங்க குள்ள நரி அப்படின்னு சொல்றேன் அப்படின்னு யாரும் தயவுசெய்து தப்பா எடுத்துக்க கூடாது. ஒரு சில மக்களோட வழிகளுக்கு காரணமா இருந்தாங்க, தெய்வத்தோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்காங்க, தெய்வங்களோட அதே சமயம் அந்த தெய்வத்தை வணங்குற மக்களோட நம்பிக்கையை உடைக்கிற ஒரு சில செயல்பாடுகளில் ஈடுபடுற எல்லாமே குள்ள நெறிகள் தான், சத்தியத்துக்கு எதிரானவர்கள். இந்த இடத்துல ஏன் குள்ள நரிகள் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நேர் வழியில பயணிக்காம குறுக்கு வழியில பயணிச்சு, எப்படி சொல்றது அப்படின்னா, தெய்வ மரபுல இல்லாம அநீதியின் பக்கம் அதர்மத்தின் பக்கம் நின்று நன்மக்களை காயப்படுத்துற ஒரு சில செயல்கள்ல ஈடுபடுறவங்களுக்கு தான் இது பொருந்தும். சரிங்க, யாருமே அறிஞ்சு தெரிஞ்சு இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டாங்க. ஆனா சூழ்நிலைகள் அவங்கள அது மாதிரியான ஒரு இடத்துக்கு தள்ளிரும். சரி, எது மாதிரியான அடையாளங்கள், இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, எவ்வளவோ பெருமக்கள் தெய்வத்தை உண்மையும் நேர்மையுமா நேசிக்கிற பெருமக்கள் கஷ்டப்படுறாங்கல்ல. எனக்கு அவமரியாதை ஆயிடுச்சுங்க, என் மனசு கஷ்டமாயிடுச்சு, என் குடும்பம் குட்டியெல்லாம் நாங்கள் கண்ணீரோட எங்க குலதெய்வ எல்லையிலிருந்து நாங்கள் திரும்பி வந்தோம், எங்க சாமியை வணங்க கூட விடலை, எங்க சாமியை அந்த பார்க்கிற ஒரு வாய்ப்பு கூட கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு, எல்லாருக்கும் இல்லை, எல்லா எல்லைகளும் சிறப்பா அந்த தெய்வ மரபுல அழகா குல மக்களை ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல அனுசரிச்சு ஒரு குடும்பமா சந்தோஷமா மகிழ்ச்சியா தெய்வத்தை கொண்டாடுற குலதெய்வ எல்லைகள் கோடிக்கணக்கில் இருக்கு. அவர்கள் எல்லாமே போற்றப்பட வேண்டியவர்கள். நான் அவர்களை பத்தி சொல்லலை. ஒரு சில எல்லைகள்ல இது போன்ற ஒரு சில கஷ்ட காலங்கள்ல ஒரு சில மக்கள் சிக்கி தவிப்பாங்கல்ல, அவங்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என்ன அடையாளம்? அப்படி என்ன அடையாளங்கள் அப்படின்னா, நமக்கு சத்தியத்துக்கு எதிராக நிற்கிற அந்த மக்கள் அடையாளம் எப்படி தெரியும் அப்படின்னா, முதல்ல நல்லவர்கள் போல வேஷம் போடுறது. அது எப்படிங்க நல்லவர் போல வேஷம் போடுறது அப்படின்னா, இந்த பக்கமும் பேசுறது அந்த பக்கமும் பேசுறது, நேர்மையான நிலையில நிக்காம இரு பக்கமும் பேசி ஒரு சில தந்திரமாக இவர்களை பற்றி அவர்கள்ட்ட தவறாக ஒரு ஒரு எப்படி சொல்றது சித்தரிச்சு அவர்கள் செய்கிற செயல் இப்படி, அவர்கள் இந்த வழி அப்படிங்கிற மாதிரி உண்மையான மக்களை ஒரு போலி பிம்பத்தை உருவாக்கி அவர்களை பெருவாரியான மக்கள்கிட்ட அவர்கள் மேல ஒரு ஒரு கெட்ட ஒரு எண்ணத்தை ஒரு பார்வையை உருவாக்குறது. அது யாரு என்ன அப்படிங்கிறத நாம கண்கூட நாம பார்க்க முடியும். சரிங்க, இது ஒண்ணு. இன்னொன்னு என்ன அடையாளங்கள் என்ன அப்படின்னா, தெய்வ நிலையில இருக்கிற நன்மக்களை, சாமியாடி வரும் மக்களை, அவர்களுக்கு எதிராக அந்த தெய்வத்தை அவமரியாதை செய்கிற அளவுக்கு ஒரு சில எதிர்வினை ஆற்றி அவர்களின் அந்த மனசை உடைச்சு பயங்கரமான ஒரு குழப்பங்களை, ஒரு சில சதிகளை, ஒரு சில சூழ்ச்சிகளை உருவாக்குற மக்களும் உருவாக்குற நிலைகளும் அந்த இடத்துல அடையாளங்களா காணப்படும். இது நீங்க சொல்றதெல்லாம் அடையாளம் மாதிரியே தெரியலைங்க, எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் அவர்கள் நம்மளுடைய உறவுகள்ங்க, நம்மளுடைய சொந்தங்கள், நம்மளுடைய ரத்த பந்தங்கள், எல்லாரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளை போல நம்ம சாமியை வணங்கக்கூடியவங்க. அதனால இது போன்ற ஒரு சில நிலைகள் நமக்கு தெரிஞ்சாலும் அவங்கள போல நாம முகம் மாறிடக்கூடாது. அவர்கள் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அதை பார்த்து அதை நாம கடந்துதான் வரணும். அதுக்காக இந்த அடையாளங்களை நாம மனசுக்குள்ள நாம வச்சுக்கிறோம். இவர் இப்படி இருக்காரப்பா, இவர் இப்படி இருக்காரப்பா, இவருடைய முகம் எப்படி இருக்கு, இவருடைய முகம் எப்படி இருக்கு, நாம இவங்ககிட்ட இப்படி இருக்கணுமேன்னு ஒரு முடிவை நம்ம மனசுக்குள்ளதான் எடுக்கணுமே தவிர அந்த இடத்துல, அந்த சபையில, அந்த யாருகிட்டையும் அவர்களை வெளிக்காட்டி அவர்களே தவறு செஞ்சாலும் அந்த தவறை நாம செஞ்சு நமக்கு செஞ்ச ஒரு பிழைய, நமக்கு செஞ்ச ஒரு கஷ்டத்தை நாம அவங்களுக்கு திருப்பி செஞ்சிடக்கூடாது. அதனாலதான் அந்த இடத்துல அந்த அடையாளங்களை கூட ஒரு போற போக்குல பொத்தாம் பொதுவா சொல்ல ஆசைப்படுறேன். சரி, இது இல்லாம வேற என்ன அடையாளம் அப்படின்னா, எல்லையில வர்ற சாமி, அந்த சாமியோட புகழை பரப்பாம அந்த தெய்வத்தோட வளர்ச்சிக்கு, அந்த தெய்வத்தோட அதிகாரத்துக்கு, அந்த தெய்வத்தை மேன்மைப்படுத்தாம ஒரு சில வீழ்ச்சிக்கு கொண்டு போற ஒரு சில வழிமுறைகளை சொல்லி கொடுக்கிறவங்களையும் நாம தவிர்க்கப்பட வேண்டியவர்கள். அதுவுமே அடையாளங்கள். செஞ்ச தப்பு, ஒரு சில பழி பாவ செயல்கள் செஞ்சுட்டு அதை மூடி மறைக்க சாமி வந்தா பேசிரும், சாமி வந்தா உண்மையை உடைச்சு சொல்லிரும், அதனால அதை நாம வரவிடக்கூடாது, பேச விடக்கூடாது, அதனால அதற்கு உண்டான அந்த வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லக்கூடாது அப்படின்னு ஒரு சில தவறான, ஒரு சில வீழ்ச்சிகரமான ஒரு சில செயல்பாடுகள்ல ஈடுபவர்களோட முகங்களும் அந்த இடத்துல அடையாளமா தெரியப்படும். சரிங்க, இது இல்லாம ஊக்கமா உண்மையா சத்தியமா சாமி வருது. அந்த சாமிய, வந்த சாமிய எப்படி சொல்றது, அவர் மேல வந்தது சாமி அல்லப்பா, அவர் மேல வந்தது சாமி அல்ல, அதனால அவருக்கு மட்டுமா சாமி வந்துச்சு, எல்லாருக்கும் சாமி வருது, அப்ப எப்படி அதை நாம ஏத்துக்க முடியும், அப்படியெல்லாம் ஏத்துக்க கூடாது அப்படின்னு உண்மையும் நேர்மையும் சத்தியத்தின் வழியில நிக்கிற மக்க மேல வந்த சாமியையும் அந்த சாமியாடியையும் அந்த இடத்துல ஒரு சில நேரங்கள்ல காட்டி கொடுக்கிற ஒரு சில நபர்களும் அந்த இடத்துல அடையாளங்களா கருதப்படுவாங்க. அதாவது இதை புரியுற மாதிரி சொல்றேன் அப்படின்னா, ஒரு சாமி வந்துருச்சு, ஏற்கிறது ஏற்காதது அந்த எல்லையில இருக்க அந்த பொது மக்களோட முடிவு. நான் போய் தனிப்பட்டு இல்லை இவருக்கு அந்த சாமி வரலன்னு நான் தனிப்பட்டு சொல்ற உரிமை எனக்கு கிடையாது. அந்த சாமி எனக்கு கொடுக்காது. 1000 பேர் இருக்கா, அந்த 1000 சனத்துக்கு தெரிஞ்சுட்டு போகுது, இவர் சாமி இல்லப்பா, ஒரு உண்மை ஆடலப்பா, பொய்ய ஆடுறாருப்பா, போலிய ஆடுறாருப்பான்னு அந்த 1000 மக்களை ஏத்துக்கிட்டு போகுது. அதை விட்டுப்பட்டு நான் போய் தனிப்பட்டு அந்த 1000 மக்களுக்கும் நான் சொல்ற ஒரு கருத்தை திணிக்க கூடாதுல்ல. அது போன்ற நபர்களும் அந்த இடத்துல அடையாளமா காணப்படுவாங்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அடையாளங்கள்? எப்படி சொல்றது, நல்லா இருக்கமாப்பா, சாமி நல்லா வருது, நல்லா பேசுது, ஆனா திடீர் திடீர்னு ஒரு சில கெட்ட வினைகள், பில்லி சூனியம் ஏவல்கள் என்னை வந்து தாக்குது. ஆனா அதுக்கு காரண காரியம் யாரு அப்படிங்கிறதையும் எப்படி காட்டி கொடுக்கும் அப்படின்னா, உண்மையான சாமியாடிகளுக்கு தெரிகிற கனவு. அந்த கனவுகள்ல இதற்கு காரணகர்த்தா யாரு? உன்னுடன் இருக்கிறவரா, உன்னை விட்டு வெளியே நிற்கிறவரா, உனக்கு சம்பந்தப்பட்டவரா அல்லது உனக்கு சம்பந்தப்படாதவரா, உன்னை தெரியாதவரா தெரிந்தவரான்னு எல்லாத்தையும் அந்த தெய்வமே நமக்கு காட்டி கொடுத்துரும். அவர்களை போன்ற ஒரு சிலர் தீய உள்ளம் கொண்ட நபர்கள்ட்ட நாம கவனமாக இருக்கணும். இந்த பதிவுல இதை சொல்றது யாரையும் குழப்புறதுக்காக அல்லங்க, நன்மக்களுக்காக. சத்தியத்தின் வழியில நிற்கிற மக்க எதுக்கும் பின்வாங்கிடக்கூடாது, கலங்கக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக. 1000 பேர் தூற்றி கற்களை சொற்களா எரிஞ்சாலும் நம்மளுடைய மனசுக்கு நீதியா நேர்மையா நாம இருந்தோம் அப்படின்னா அந்த 1000 பேர் சொல்ற அந்த கற்களை கூட, எரிகிற கற்களை கூட தாங்கி நம்ம தெய்வத்தை நாம வணங்கி வரணுமே தவிர அதற்கு எதிர்வினையாற்றி நாம நம்மளையும் கஷ்டப்பட்டுக்க கூடாது, அதே சமயம் நாமளும் மன உடையக்கூடாதுங்கிறதுக்காக. ஒவ்வொரு குலதெய்வ எல்லைகள்லையும் ஒரு சில எல்லைகள்ல இது போன்ற கூச்சல்கள், குழப்பங்கள், கஷ்டங்கள், சண்டைகள், சச்சரவுகள், இது போன்ற தெய்வத்தையே வழிபட முடியாத ஒரு சில நிலையில இருக்கிற இந்த பெருமக்களுக்காகத்தான் இதை நான் சொல்றேன். அது போன்ற மக்கள் கவலைப்படாதீங்க. எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை குழப்பங்கள் வந்தாலும், எத்தனை சூழ்ச்சிகள் நடந்தாலும், எத்தனை செய்வினைகள், எத்தனை ஏவல், எத்தனை நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி என் தெய்வம் இருக்குன்னு மலவோல் நீங்க நம்புனீங்க அப்படின்னா இது எல்லாத்தையும் அள்ளி தூர வீசி உங்களை இருகரம் கூப்பி உங்க சாமி அழைக்க. சரிங்க, இது இல்லாம வேற என்ன அடையாளங்கள் எப்படி சொல்றது அப்படின்னா, வெளியே இருந்து அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்படாத, அந்த தெய்வத்துக்கு சம்பந்தப்படாத அங்க என்ன நடக்குது, அங்க தெய்வம் பேசுதா பேசலையா, மக்க ஒற்றுமையா இருக்காங்களா இல்லையா, அவர்களுக்குள்ள நடக்கிறது என்ன, உண்மையா அந்த தெய்வம் ஓங்கி பேசுது ஆனா அது பேசக்கூடாது அப்படின்னு சுயநலங்களுக்காக, ஆசை பேராசைகளுக்காக ஒரு சில தீய வினைகள்ல சம்பந்தப்பட்டோரும் சரி சம்பந்தப்படாதவரும் ஈடுபட்டாலும் அதையுமே அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுத்துரும். அடையாளங்கள் என்னன்னு நான் சொல்றதை விட அந்த சாமியாடி பெருமக்கள் எல்லாமே அந்த அடையாளம் தெரிஞ்சிரும்னு சொல்ல வரேன். கனவுல, அசரீரி வாக்குல, எல்லையில தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளுக்கு ஒரு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி இருக்குங்க. ஒருத்தரோட முகத்தை பார்த்தாலே கணிச்சிருவாங்க, இவர் நல்லவரா இல்ல இவர் மனசுக்குள்ள இருக்கிறது என்ன, அவர் நினைக்கிறது என்ன, அவர் நடைமுறைப்படுத்துறது என்ன, இவருடைய முகம் இந்த பக்கம் ஒரு முகமா இருக்கு, அந்த பக்கம் ஒரு போலி முகமா இருக்கு, இவர் செய்யறது சரி, இவர் செய்யறது தவறு, இவர் அந்த தெய்வத்துக்கு நல்லதையும் செய்யறாரு, அந்த தெய்வத்தையும் கெட்டதையும் செய்யறாரு, இந்த தெய்வத்தை அந்த தெய்வத்துக்கு தேவையானதை அள்ளியும் கொடுக்குறாரு, அதே சமயம் அந்த தெய்வத்தை தேவைப்படும் போது அந்த தெய்வத்தை கட்டியும் வைக்கிறாரு, மறிக்கவும் செய்யறாரு, அந்த தெய்வத்தை அடையணும், அந்த தெய்வத்தை முழுசா அபகரிச்சுக்கணுங்கிற பேராசைப்படுற எல்லாத்தையும் உண்மையும் நீதியும் சத்தியமுமா வர்ற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு காட்டி கொடுத்துறோம். இந்த சாமி காட்டி கொடுத்துறோம். தனக்கு இல்லாத அதிகாரம், தனக்கு இல்லாத தான் குலமக்களுக்கு இல்லாத அதிகாரம் வேற யாருக்குமே இருக்காதுங்க. அதனால சொல்றேன், அறிவ நண்பர்களுக்கு சொல்றேன், சாமியாடி பெருமக்களுக்கு சொல்றேன், முடிஞ்ச அளவு பிரச்சனைகளை தவிருங்க, குழப்பங்களை தவிருங்க. யார் என்ன சொன்னாலும் தெய்வ நிலையில நில்லுங்க. உங்க தெய்வத்தை இருகரம் குப்பி வணங்குங்க. ஆசைப்படாதீங்க, பேராசைப்படாதீங்க. நம்ம சாமி நமக்கு என்ன செய்யுதுங்கிறத விட நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிற மனநிலையில திருப்தி பட்டீங்க அப்படின்னா உங்க தெய்வம் உங்களை தாய் போல, தந்தை போல, தமையன் போல, சகோதரி போல எல்லாம் உங்களை பார்த்துக்கிறோம். உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் நிறக்க நிறக்க கொடுத்து நெஞ்சுக்கு நெருக்கமா வச்சுக்கிறோங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி ஒரு சில அடையாளங்களை இது புரியிறவங்களுக்கு புரியும், புரியாதவங்களுக்கு புரியாது. அதனால புரிஞ்சவங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.